Koottaththil tholaindhu kannukku theriyaathathu poalavum neengal oru poruttae illai endrum eppothaavathu unarndhirukkireergalaa? நிறைய பேர் அப்படி உணர்கிறார்கள். நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு பட்டை தீட்டப்படாத வைரம் சாதாரண கற்களுக்கு மத்தியில் புதைந்து கிடந்தது. அழுக்கு படிந்திருந்ததால் அது தன்னை ஒரு சாதாரண கல் என்றே நினைத்தது. நீயும் எங்களில் ஒருத்திதான் என்று கற்கள் கிசுகிசுத்தன. அந்த வைரம் அதை நம்பி இவ்வளவு காலமாக தன் சொந்த ஒளியை மறைத்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு சூரிய ஒளிக்கீற்று உள்ளே புகுந்து அந்த வைரத்தின் மீது பட்டது. திடீரென்று அது வண்ணமயமாக ஜொலித்து குகை முழுவதையும் ஒளிரச் செய்தது. வைரம் உண்மையை உணர்ந்தது. அது எப்போதுமே விலை மதிப்பற்றது. அன்று முதல் அதன் மதிப்பு தனக்குள்ளே இருந்தே வருகிறது என்பதை அறிந்து அது மகிழ்ச்சியுடன் பிரகாசித்தது. உங்கள் மதிப்பு நீங்கள் இருக்கும் இடத்தையோ அல்லது மற்றவர்கள் சொல்வதையோ சார்ந்ததல்ல. அந்த வைரத்தைப் போலவே நீங்களும் நீங்களாகவே விலைமதிப்பற்றவர்கள். ullirundhu piragaasiyungal. மற்றவர்கள் சந்தேகித்தாலும் உங்கள் சொந்த மதிப்பை நீங்கள் நம்பினால் உங்கள் வாழ்க்கை எப்படி பிரகாசிக்கும்?